அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆதரவாளர்கள், வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 14/11/2024 நடைபெற்ற தேர்தலின் போது உங்களது பேராதரவுகளை நீங்கள் திரண்டு வந்து எங்களுக்கு அளித்திருந்தீர்கள். அதேவேளை எனக்காக மிகவும் சிரமப்பட்டும் வேலை செய்திருந்தீர்கள். உங்கள் அனைவரையும் நான் நெஞ்சத்தில் நிறுத்தி மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல சவால்கள், முட்டுக்கட்டைகள், இடையூறுகள் இருந்த போதிலும் இந்த தேர்தலில் என்னை வெற்றி பெற வைப்பதற்காக நீங்கள் கடினமாக உழைத்தீர்கள். பரப்புரையின் போதும் பல்வேறு செயற்பாடுகளின் போதும் தோளோடு தோள் கொடுத்து நீங்கள் உதவியிருந்தீர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த தேர்தலின் போது நாங்கள் 8 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தோம். அதில் மூவர் தான் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட ஏனைய 5 வேட்பாளர்களும் எங்களுக்காக வாக்கு சேர்ப்பதில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்திருந்தீர்கள். உங்களுடைய எல்லோரும் சேர்ந்து சேகரித்த வாக்குகளின் மூலமாகத்தான் 3 பேர் வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்பதை நாங்கள் மறக்க மாட்டோம், மறுக்க மாட்டோம். எனவே எங்களுக்கு வாக்குகளை கூட்டாக சேர்ந்து சேகரித்த வேட்பாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கட்சிக்காக நீங்கள் அளித்த பங்களிப்புகளை நாங்கள் குறைத்து மதிப்பிட மாட்டோம். தேர்தல் காலத்தின் போது தேர்தல் வெற்றிக்காக சிலர் பலவிதமான கருத்துக்களை பரிமாறியிருந்தாலும் அந்த கருத்துக்களை தவிர்த்து இனி வரும் காலத்தில் நாங்கள் கூட்டாக இணைந்து பயணிப்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும், ஒன்றுபடுவோம் என்று கூறி எனது இந்த நன்றியுரையை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதயபூர்வமான நன்றிகளை ஆதரவாளர்கள், அன்பர்கள் மற்றும் வாக்காளர்கள், வேட்பாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.